ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கிறீங்களா? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனல் வந்து நல்லா ரீச் ஆகுது, மக்கள் ம மனசில் ரீச் ஆகும்போது சந்தோஷமாக இருக்குது. முதல்ல பார்க்குறதோட இப்போ நிறைய பேர் பார்க்குறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் அடுத்தது என்ன மாதிரிலாம் பண்ணலாம், என்ன மாதிரி செய்யலாம், என்ன மாதிரி வீடியோலாம் போடலான்னு நீங்கள் உங்களுக்கு வேணும், உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணுறோம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே யூடியூப் சேனல் எப்படி ஆரம்பிப்பதுன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த சேனல் வந்து ஆரம்பித்தாச்சு. ஆனால் அந்த சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு சேனல் ஆரம்பித்து அந்த சேனலில் வீடியோ போடுறதுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியாது. ஷார்ட்ஸ் வீடியோ இருந்தாலும் சரி, நம்ம பார்த்துட்டிங்கன்னா ஒரு லென்த்து வீடியோ இருந்தாலும் சரி, இந்த மாதிரி போடுறதுக்கு அவங்களுக்கு தெரியறதில்ல. அதனால் ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன், எப்படி என்னங்கிறது உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு வீடியோ மாதிரி சொல்கிறேன், பாருங்கள். பார்த்து நீங்களுமே ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விட்டுட்டு லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா மெனுக்குள்ளே வந்துடலாம். பார்த்துக்குங்க, மெனுக்குள்ளே வந்துட்டு நம்ம யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஓம் கீழே கொடுத்துருப்பாங்க பாருங்க, ஓம் ஷார்ட்ஸ் அண்டு ப்ளஸ்ன்னு போட்டிருப்பாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் போட்டிருப்பாங்க, இந்த பக்கம் யூன்னு போட்டிருப்பாங்க. இது வந்து நம்மளுடைய பேர் இதெல்லாம் இருக்கும். இந்த யூன்னு போட்டிருக்க இடத்துல நம்மளுடைய பேர், அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்னென்ன வீடியோ போட்டிருக்கிறோம், எது வந்து அதிகமாக ரீச் ஆகிருக்குது அப்படிங்கிறது இதில் இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்தது சப்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னு போட்டிருக்கும் பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் வந்து யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாங்க, என்ன ஏதுங்கிறது உங்களுக்கு இந்த சேனலில் வந்திருக்கோ பாருங்கள். இந்த இதில் வரும் உங்களுக்கு பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஓம்னு போட்டிருக்கும். இது ஓம்னா நம்ம யூடியூப் திறந்தோம்னா நம்மளுக்கு வீடியோ வரும். என்ன வீடியோ மெ முன்னாடி இருக்குதோ அந்த வீடியோலாம் உங்களுக்கு வரும் பாருங்கள். ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸுன்னு போட்டிருக்கும். இப்படி வச்சு பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஷார்ட்ஸுக்கு இப்படி வச்சு தான் நம்ம வீடியோ எடுக்கணும். நீங்கள் ஷார்ட்ஸுக்கு இப்படி வச்சு எடுப்பீங்க, ஆனால் இப்படி எடுக்கக்கூடாது. ஷார்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் செல்லை வந்து நீங்கள் எப்படி எடுத்து ஒரு ஃபோன் பண்ணுவீங்களோ அந்த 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 ஸ்டேஜில் வைப்ப வைக்கணும். நம்ம ஒரு வீடியோ எப்படி வந்து ஷார்ட்ஸ் போடுறது, ஷார்ட்ஸ் வீடியோ எப்படி போடுறது பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் காப்பிரைட் வந்துடுது பாட்டை போட்டால், அதனால் காப்பிரைட் வராமல் இருக்கிறதுக்கு நான் கொஞ்சம் ஓட்டி விட்றேன், அதனால் உங்களுக்கு பாட்டு அதிகமாக எப்படி என்ன பாட்டுன்னு உங்களுக்கு சரியாக தெரியாது. இப்போ இந்த பாட்டை எடுத்து நான் எப்படி வைக்கிறேன்னா, இந்த சைடில் பாருங்கள், கீழே வந்து இந்த அவள் வருவாளான்னு போட்டிருக்கா, அதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். ஓகே, இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேர் அவங்கவுங்க வீடியோவில் போட்டிருப்பாங்க. ஏற்கனவே ஷார்ட்ஸ் எடுத்து இந்த பாட்டுக்கு தகுந்த மாதிரி டான்ஸில் ஆடியிருப்பாங்க, இல்லை ஏதாவது ரெடி பண்ணி போட்டிருப்பாங்க வீடியோலாம். பாருங்கள் வந்திருக்கோம். இப்போ நீங்கள் எப்படி உங்கள் வீடியோ போடணும்னா, இப்போ கீழே வந்து யூஸ் this சவுண்டுன்னு போட்டிருக்கா, இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறேன்னு சொல்லி போட்டிருக்குது. அப்போது இது ஓகே பண்ணுங்கள். ஓகே பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும், கேமரா எடுக்கிற மாதிரி வந்துடும். அப்புறம் ஹேடுன்னு போட்டிருக்கு பாருங்கள் சைடில், இதை வந்து ஓகே பண்ணுங்கள். ஓகே பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி பாட்டு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வீடியோ, எந்த மாதிரி வீடியோ போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வைக்கணும். மேட்சிங்காக வச்சிங்கன்னா தான் உங்களை வந்து பார்ப்பாங்க. நீங்கள் வந்து ஒத்து போகாத மாதிரி எதுவும் வைக்கக்கூடாது. இப்போ வந்து எங்கள் கல்யாண ஆல்பம் நான் வைக்கிறேன் பாருங்கள். ஓகே பண்ணிட்டேன். இப்போ இது கூட இன்னொன்று ஓகே பண்ணி வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு மேக்ஸிமம் ஒரு நிமிஷம் தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ மூணு செ நிமிஷம் கொடுத்துருக்குறாங்க. வீடியோவுக்கு லென்த்து அதிகம் பண்ணிட்டாங்க, லென்த் பண்ணிட்டாங்க. மூணு நிமிஷம் வீடியோவாக கொடுத்துக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் அதிகம் பண்ணிக்கிறாங்க. அப்போ மூணு நிமிஷம் வீடியோ போடுறீங்கன்னா மூணு நிமிஷம் போடலாம். ஏன்னா இந்த மாதிரி கட் சாங்லாம் போடுற மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரு பாதி ஒரு செகண்ட்லேயே பாதி தான் போடணும். இப்போ தேர்ட்டி மினிட்ஸ் தான் நீங்கள் போடணும். அந்த மாதிரி தான் போட்டிங்கன்னா தான் டக்குன்னு ரீச் ஆகும். நீங்கள் லென்த்தாக போட்டிங்கன்னா உங்களுக்கு மக்கள் பார்க்க மாட்டாங்க, போர் அடிச்சிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் சும்மா சின்னதாக போட்டால் டக்குன்னு அவங்க பார்ப்பாங்க. அதனால் நான் சும்மா ஒரு நூ தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி செகண்ட் வர மாதிரி ஒரு வீடியோ எடுக்கிறேன் பாருங்கள். இந்த வீடியோ வந்து பத்து நிமிஷம் இருக்குதா, இது கூட இன்னொரு வீடியோ சேர்த்திக்கலாம், காட்டுறேன் பாருங்கள். இப்போ இன்னொரு வீடியோ நம்ம சேர்த்திக்கலாம். ஓகே, ஆனால் நம்ம மூணு நிமிஷம் வீடியோ போட முடியும். நம்மளுக்கு மூணு நிமிஷமும் போட்டுக்கலாம், இல்லை ஒரு நிமிஷமோ இல்லை ரெண்டு நிமிஷம் எவ்வளோ வேணால் நம்ம போட்டுக்கலாம். இல்லை தேர்ட்டி செகண்டு உங்களுக்கு எப்படி வேணால் வீடியோ போட்டுக்கலாம். நம்ம மேக்ஸிமம் ஒரு நிமிஷத்துக்குள்ளே ஒரு வீடியோ போடணும். பாருங்கள், இந்த ரெண்டு வீடியோ ஓ ஓகே பண்ணி நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. கீழே நெக்ஸ்ட்டு கொடுத்துருக்கா, கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா செக் பண்ணிக்கங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோவில் ஏதாவது பிரச்சனை இருக்கா என்னென்னு பார்த்துங்க, கரெக்டாக இருக்கா என்னென்னு பார்த்துட்டு செக் பண்ணி ஒருக்கா ஓட்டி விட்டு பார்த்துங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், செக் பண்ணியாச்சு. இப்போ வந்து கீழே டன்னுன்னு கொடுத்துருக்கா, அது ஓகே பண்ணிடுங்க.
பார்த்தீங்கன்னா டன் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது லோட் ஆகணும். இப்போ அந்த வீடியோ வந்து லோட் ஆகிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், ப்ராசஸிங் போயிட்டுருக்குதா. கொஞ்சம் நேரம் இருந்தீங்கன்னா ஒரு ஒரு செகண்ட் ரெண்டு செகண்டில் அந்த வீடியோ ஓப்பன் ஆகிரும் பாருங்கள். இப்போ ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கீழே ரைட் கொடுத்துருக்கா, இதை வந்து ஓகே பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி வந்திருக்குன்னு, கரெக்டாக வந்திருக்கா பார்த்துக்குங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு ஓகே பண்ணதுக்கப்புறம் ஓகே ஓகே பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைட்டில் போட சொல்லி கேட்பாங்க. நம்ம வெறும் இது மட்டும் போட்டால் மக்கள் வந்து பார்க்க மாட்டாங்க. அது பாட்டு எந்த பாட்டோ அதுக்கு டைட்டில் போடலாம். அப்படி போட்டிங்கன்னா மக்கள் ஓ இந்த பாட்டுக்கு பாடுறாங்களான்னு நினச்சி பார்ப்பாங்க. அதுக்காக அந்த மாதிரி போடுறது. இப்போ டைட்டில் என்ன டைட்டில்னால் சேலையில் வீடு கட்டவா, அந்த பாட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம தலைப்பு வைக்கணும். சேலையில் வீடு கட்டவா அப்படின்னு வச்சிட்டிங்கன்னா போதும் போதும், அவ்வளோதான். ஓகே பண்ணிட்டிங்கன்னா தீர்ந்தது. இப்போ உங்களுக்கு ப்ராசஸிங் ஆகிட்டு இருக்குது. நம்ம முதல்ல ஏற்றுனது வந்து டவுன்லோட் ஆகிடுச்சு. அந்த வீடியோவை வந்து டவுன்லோடு பண்ணணும். நம்மளோட வீடியோவை இந்த வீடியோ கூட சேர்த்துறதுக்காக டவுன்லோடு பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எதுக்கு டவுன்லோட் ஆகுதுன்னா, இப்போ நம்ம அந்த வீடியோ வந்து நம்ம யூடியூப்பில் ஏற்றுறதுக்காக ஒரு வீடியோ வந்து ஓப்பன் ஆகுது. அந்த வீடியோ வந்து நம்ம டவுன்லோடு பண்ணி நம்ம சேனலில் ஏற்றுறதுக்காக அந்த வீடியோ வந்து ஓப்பன் ஆகிட்டு இருக்குது பாருங்கள். ஓகே கொடுத்தாச்சு பாருங்கள். இப்போ லோட் ஆகிட்டு இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், டவுன்லோட் ஆகிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். தோ சேலையில் வீடு கட்டவா. ஓகே, ஓ டவுன்லோட் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ இவ்வளோதான். ஓகே, நான் சொன்ன மாதிரி டைட்டில் போட்டுருங்க, சேலையில் வீடு கட்டவா பாட்டு பெயர். ஓகே, இப்போ ரெடி டு வாட்ச்னு போட்டிருக்கா. நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம டவுன்லோடு பண்ணியாச்சு. ஓகே, அப்படின்னா இது வந்து நம்ம டவுன்லோடு பண்ணியாச்சு. ஓகே, ரெடி டு வாட்ச்னு போட்டிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு பாட்டு ஓகே ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் போட்ட வீடியோ யூடியூப்பில் போட்டாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இவ்வளோதான் மக்களை, ஈஸியானது தான், வேறு ஒன்றுமே இல்லை. வீடியோ ஓப்பன் ஆயாச்சு. இப்போ வந்து நீங்கள் போட்டோன்னே பார்க்க மாட்டாங்க. போட்டு ஒரு பத்து நிமிஷம் இல்லை அஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் மக்கள் பார்க்க ஆரம்பிப்பாங்க. உடனே நம்மளுக்கு ரீச் ஆகுமான்னு தெரியாது. சில வீடியோ வந்து டக்குன்னு ரீச் ஆயிரும், சில வீடியோ லேட் ஆகும். அப்போ நம்ம பார்க்குறதுக்கு என்ன பண்ணோம்னா மறுபடியும் நம்ம சேனலுக்குள்ளே வந்துருங்க. பார்த்தீங்கன்னா பாருங்கள், மறுபடி வெளியே வந்து கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து மறுபடியும் நம்ம வீடியோக்குள்ளே போகணும். பாருங்கள், இப்போ வெளியே வந்திருக்கிறோமா. இப்போ வந்து நீங்கள் முதல் முறை உள்ளே போய் பா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் பார்க்க போகிறீங்கன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து நம்ம யூடியூப் ஓப்பன் பண்ணி வந்துருச்சா. இப்போ நம்ம வீடியோ போட்டு ஒரு அஞ்சு செகண்டு இப்போ நம்ம வீடியோ போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஆயிருக்கும். சரி, நம்ம இத்தனை இதை வந்து எத்தனை பேர் பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியணும்னா பாருங்கள், அன அனலிட்டிக்ஸ் அனலிட்டிக்ஸ்ன்னு போட்டிருக்கா, இதை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். பார்த்துங்க, அமுத்துனீங்கன்னா இப்போ நம்ம போட்டு எவ்வளோ நேரம் ஆச்சு? மேக்ஸிமம் ஒரு ஒரு செகண்டு தான் ஆச்சு. பாருங்கள், ஒரு வியூஸ் தான் பார்த்துருக்காங்க, அதிகம் ஒன்றும் பார்க்கல. ஏன்னா சில வீடியோ ரீச் ஆகும், சில வீடியோ வந்து டக்குன்னு ரீச் ஆகாது, சில வீடியோ டக்குன்னு ரீச் ஆயிரும். அதனால் நம்மளுக்கு இவ்வளோதான் மக்களே ஷார்ட்ஸ் வீடியோ. அடுத்தது லைக் வந்து இங்கே போட்டிருக்கும் பாருங்கள், எத்தனை லைக் போடுறாங்களோ இங்கே தெரிஞ்சிடும். அப்புறம் டிஸ்லைக் கொடுக்குறாங்களோ வேணாம், இது வந்து நல்லா இல்லைன்னு சொல்லி டிஸ்லைக் கொடுக்குறவங்களும் இங்கே இருக்குது. பத்தால கமெண்ட்டு, இந்த வீடியோ பற்றி கமெண்ட் போடுவாங்க, அது வந்துடும். அப்புறம் ஷேர், இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து நீங்கள் ஷேர் அடுத்தவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து இந்த வீடியோ வந்து அடுத்தவங்களுக்கு பார்க்க சொல்லி சொல்லி நீங்கள் சொல்கிறீங்கன்னா ஷேர் இருக்குது பாருங்கள், இதை அமுத்தணும் பாருங்கள். இதை அமுத்திட்டு என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப்லனா வாட்ஸ்அப் அனுப்பலாம், இன்ஸ்டாகிராம்னா இன்ஸ்டாகிராமில் அனுப்பலாம், ஃபேஸ்புக்னா ஃபேஸ்புக்கில் அனுப்பலாம். அப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி எது வேணால் ப்ளூடூத்தில் அனுப்பலாம், மெசேஜில் அனுப்பலாம், ஜிமெயில் அனுப்பலாம். இந்த மாதிரி இப்போ நான் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன்னு வச்சுங்களேன், வாட்ஸ்அப் அம் ஓகே பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு யாருக்கு அனுப்புகிறோமோ அவங்க அவங்க இப்போ வந்து பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு நாங்கள் என் ஒய்ஃபுக்கு நான் என் நம்பருக்கு அனுப்புகிறேன் பாருங்கள். இப்போ நான் என் நம்பர் ஓகே பண்ணிடுங்க, பொம்மி மை ஒய்ஃப்னு என் ஒய்ஃபு நேம் போட்டு சேவ் பண்ணி வச்சுருக்கிறேன், அந்த நம்பருக்கு ஓகே பண்ணிட்டேன். இங்கே வந்து இது போட்டிருக்கா, கீழே அம்புக்குறி போட்டிருக்கா, அதை வந்து டச் பண்ணுங்கள். பண்ணிட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்துச்சுன்னா மறுபடியும் ஒரு அம்புக்குறி மாதிரி கொடுத்துருக்கா, அது வந்து ஓகே பண்ணிங்கன்னா அவங்களுக்கு போயிடுச்சு. ஓகே, அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அனுப்பின வீடியோ போயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ஓகே பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் அடுத்தவங்க வந்து நம்ம வீடியோ அனுப்புனது வந்து ஓகே பண்ணாங்கன்னா பாருங்கள், அமுத்தி பார்த்தா இவ்வளோதான் மக்களே, அழகாக ஈஸியாக பார்த்துட்டாங்களா? இப்படி பார்த்துக்குவாங்க. இப்போ வந்து ஒரு நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, நான் போடுற வீடியோவாக இருக்கட்டும், length video, maximum length video தான் போடுவேன். லென்த் வீடியோவை போய் என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி ஷேர்னு கொடுத்துருப்பாங்க, அந்த இடத்துல போய் நான் வாட்ஸ்அப்பில் போய் நான் ஸ்டேட்டஸில் வச்சு விட்ருவேன். அவங்க ஓப்பன் பண்ணி கூட பார்ப்பாங்க. நீங்களும் அப்படி கூட பண்ணலாம். இல்லை நீங்கள் ஃபேஸ்புக்கில் முன்னாடி ஸ்டேட்டஸ் வைக்கிறீங்கன்னா வச்சு விட்டிங்கன்னா இந்த மாதிரி வீடியோ போட்டிருக்காங்கன்னா அவங்க பார்ப்பாங்க, மக்கள் பார்ப்பாங்க. இன்னொன்று மக்களே, நம்ம சேனலை யார் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறாங்களோ நம்ம சேனல் வந்து அவங்களுக்கு போய் நோட்டிஃபிகேஷன் ஆயிரும். வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சேனலுக்கு வந்து யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறாங்களோ அவங்களுக்குலாம் இந்த மாதிரி வீடியோ போட்டிங்கன்னா உடனே அவங்களுக்கு முன்னாடி இங்கே பாருங்கள், கீழே அப்படி இறக்குனீங்கன்னா இங்கே முன்னாடி வருதா, விளம்பரம்லாம் வருதா, இதே மாதிரி அவங்களுக்கு வந்து முன்னாடி வந்துடும். இந்த மாதிரி நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம் பாருன்னு சொல்லி காமிச்சிடும். அப்போ நம்ம ஈஸியாக வீடியோ பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அவங்க டக்குன்னு வீடியோ நம்ம வீடியோ பார்ப்பாங்க. அதுதான் அதனால தான் நம்ம வீடியோ நிறைய பேர் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. எப்படா நம்ம வீடியோ போட்டோன்னு உடனே பார்க்குறாங்கன்னு நினைப்பீங்க. இவ்வளோ தான் மக்களே. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி முன்னாடி காமிக்கும். அவங்க டக்குன்னு அமுத்துனாங்கன்னா அவங்களுக்கும் வந்து இந்த வீடியோ வந்து பார்ப்பாங்க. அமுத்துனோன்னே வீடியோ இந்த மாதிரி.
இந்த மாதிரி வீடியோ வந்துடும். உடனே அவங்க பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இவ்வளோதான் மக்களே. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் போட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யூஸ் the சவுண்டுன்னு போட்டிருக்கு. இது வந்து எப்படின்னு எனக்கு தெரியல, தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன். இதில் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்குதா, ப்ளஸ் போட்டு ரவுண்டாக போட்டிருக்கா, கீழே அஞ்சு புள்ளி மூணு கேன்னு போட்டிருக்கு பாருங்கள். அது ஓகே பண்ணிங்கன்னா இந்த மாதிரி யூஸ் சவுண்டுன்னு வரும். அந்த சவுண்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்போ இந்த பாட்டை வந்து நம்ம வச்சுக்கிற பாட்டை மட்டும் எடுத்து நம்மளோட வீடியோ போட்டு ஒரு வீடியோ எடு மறுபடியும் எடுக்கிற மாதிரி இருந்தால் இப்படி எடுத்துக்கலாம். ஓகே, அதுக்கு தான் அது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அது கீழே வந்து பார்த்திங்கன்னா குலாப்புன்னு இருக்கும். குலாப் குலாப் பண்ணுறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்க வீடியோ கூட நம்ம வீடியோ சேர்த்தி குலாப் குலாப் பண்ணுறது, குலாப் அப்படிங்குவாங்க, அது பண்ணுறது. ஓகே, இப்போ அது ஓகே பண்ணிட்டிங்கன்னா இப்போ இந்த மாதிரி வந்துருச்சு. இப்போ வந்து இதை வந்து என்ன பண்ணோம்னா நம்ம நெக்ஸ்ட்டு கொடுக்கணும். இப்போ வந்து உங்கள் வீடியோ வந்து இப்போ இந்த பக்கம் வந்துருச்சு. இப்போ இந்த பக்கம் ஒரு வீடியோ வந்துருச்சு. இப்போ இது வந்து எப்படி கொடுக்குறதுனா, இது வந்து நான் உங்களுக்கு வந்து நம்ம சேனல்லேருந்து சொல்ல முடியாது. இது வந்து எப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். குலாப் பண்ணுறதுனா அது வந்து நான் வெளியே வந்துட்டு சொல்கிறேன். ஆனால் அது வந்து மற்றவங்க சேனலுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீழே ப்ளஸ் போட்டு இது போட்டிருக்கா. இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா குலாப் பண்ணுறது. குலாப் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க வீடியோலேருந்து நம்ம வீடியோ போட்டு சேர்த்தி போட்டு நம்ம அவங்க வீடியோ இவங்க வீடியோ போட்டு சேர்த்தி போட்டு நம்ம வீடியோவை எடுத்து நம்ம சேனல்லே போட்டுக்கலாம். அதுக்கு தான் அது. அது எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். ஆனால் நம்ம சேனல்லே போட முடியாது. நம்ம சேனல் வந்து அடுத்தவங்க எடுத்து போடுவாங்க. நம்ம சேனல்லையுமே அவங்க சேனலையும் சேர்த்து போட்டுக்கலாம். ஆனால் நம்ம வந்து நம்ம சேனல்லே போடக்கூடாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அடுத்தவங்க சேனலில் வீடியோ எடுத்து நான் குலாப் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். குலாப் பாருங்கள். இப்போ இவங்க வீடியோ எடுத்து நான் எப்படி இது குலாப் பண்ணுறேன்னு பாருங்கள். இப்போ வந்து ப்ளஸ் அமுத்திங்க, அந்த ரவுண்டு போட்டு ப்ளஸ் ப்ளஸ் போட்டிருக்கா, அதை அமுத்திட்டு குலாப்னு போட்டிருக்கு பாருங்கள், அதை அமுத்திடுங்க. அவ்வளோதான். ஓகே ஆயிடுச்சா? இப்போ அவங்க வீடியோ வந்துருச்சா? இப்போ என்ன பண்ணுறீங்க, நெக்ஸ்ட்டு கொடுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு கொடுத்தாச்சு. ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணோம்னா நம்ம வீடியோ வந்து நம்ம மூஞ்சி வந்து அந்த வீடியோக்குள்ளே வருதா? இப்போ இந்த வீடியோக்குள்ளே நம்ம மூஞ்சி வந்துருச்சு. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்டாக கொடுத்துருக்குறது வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி பேக் சைடு கேமரா எடுக்கிற மாதிரி தான் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா முன்பக்கம் எடுக்கணும்னா மறுபடியும் அதை அமுத்துனீங்கன்னா முன்னாடி கேமரா எடுக்கும். இது வந்து டைமர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து செட்டிங்ஸில் போய் அந்த டைமர்னு இந்த மாதிரி கொடுத்துருக்கோம்.
கடிகாரம் மாதிரி. அது ஓகே பண்ணி இப்போ ஒரு மூணு செகண்டில் டக்குன்னு நம்மளுக்கு வீடியோ வேணும்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெடியாகி நல்லா நீட்டாக நிற்போம். உடனே வந்து பாட்ட ஆரம்ப ஆரம்பிச்சிருவாங்க. நம்மளுக்கு கொஞ்சம் ரெடியாகி நிற்கிறதுக்கு ஒரு ஒரு மூணு செகண்டு, பத்து செகண்ட், இரு இருபது செகண்ட் இந்த மாதிரி வேணும்னா நம்மளுக்கு டைமிங் கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வீடியோ ஓப்பன் ஆகும். பாருங்கள், டைமிங் கொடுக்குறானா
இப்போ நான் பேசுறது வீடியோ வந்துட்டு இருக்கு. நான் சொல்கிறேன் சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு நல்லா பண்ணுறேன், ஆல் the best.
இந்த மாதிரி இந்த வீடியோ ஓட விட்டு நம்ம கொடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் அந்த வீடியோ நின்றதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரைட் வந்துடும். ஓகே ஆயிடுச்சு. உங்கள் ஃபுல்லாக அந்த வீடியோ டைமிங் முடிஞ்சு நீங்கள் கொடு நீங்கள் போட்ட வீடியோ வந்து நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கிற வீடியோ வந்து டைமிங் முடிஞ்சுது. அப்போது இந்த மாதிரி ரைட் வந்துடும். அப்போது மறுபடியும் அந்த ரைட் பட்டன் அமுத்துறதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் பேச இன்னொன்று மக் மக் ரைட்டு வந்துடும். இந்த மாதிரி ரைட்டு கொடுத்துருங்க. ஓகே, இன்னொன்று மக்களே தயவுசெய்து சொல்கிறேன், நீங்கள் வந்து இப்போ வந்து கொலாப் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் நீங்கள் உங்கள் வீடியோ வந்து போட்டு இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது பத்தால உங்கள் வீடு பத்தால உங்கள் வீட்டுக்கிட்டேயே பார்த்தீங்கன்னா பத்தால எங்கேயா சவுண்டாக இருக்கும். ஏதாவது சவுண்டாக இருக்கும்போது இரைச்சல் வரும். இப்போ நம்ம நார்மலாக நம்ம பேசும்போது இரைச்சல் வரும். பத்தால கரகரன்னு சவுண்ட் இருக்கும், பத்தால அங்கங்கே சவுண்டாக இருக்கும். அப்போ வந்து இந்த பாட்டு வந்து ஓடும்போது சவுண்டு வந்துச்சுன்னா கரகரன்னு கேட்கும்போது இந்த பாட்டு நல்லா கேட்காது, கரகரன்னு கேட்க ஆரம்பிக்கும். அப்போ அது ரீச் ஆகாது. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம்னா இந்த மைக்கு மாதிரி இருக்கிற இதை வந்து ஆஃப் பண்ணி விட்ருங்க. நம்ம பேசுகிறது நம்ம ரெக்கார்டு பண்ணுறது மட்டும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாய்ஸ் கொடுக்கறது அது வந்து எதுவுமே நம்ம பத்தால சவுண்டு கவுண்டு எதுவுமே இதில் வந்து ரீச் ஆகாது, சவுண்டே கேட்காது. நம்ம சைகை பண்ணுறது மட்டும் அதில் கேட்கும். இப்போ அவங்க இப்போ ஆடுறதுக்கு நம்ம பண்ணுறதுக்கும் சவுண்டே இல்லாமல் நீட்டாக இருக்கும், வீடியோ பார்க்க நல்லாயிருக்கும். அப்படி உங்களுக்கு பேசுகிற மாதிரி அவங்க பண்ணுறதுக்கு பேசுகிற மாதிரி வேணும்னா சவுண்டு ஆஃப் ஒன் யாருமே இல்லாத இடத்துல நின்று பேசுங்க. மைக் ஆன் ஆஃப் பண்ணாமல் ஆன் பண்ணி வச்சு பேசிட்டு நீங்கள் வீடியோ போட்டுக்கலாம். அப்படி உங்களுக்கு சவுண்டே இல்லாமல் பேசணும்னா பாருங்கள், இப்போ நான் ஒரு வீடியோ சவுண்டோட போட்டு காட்டுறேன் பாருங்கள்.
நான் பேசுறது வீடியோ வந்துட்டு இருக்கு. நான் சொல்கிறேன் சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு நல்லா பண்ணுறேன், ஆல் the best சொல்லலாம். இந்த மாதிரி.
பார்த்தீங்கன்னா நான் வந்து பேசுனது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் யாரும் இல்லை, சவுண்டு இல்லை, வீட்டில் யாரும் இல்லை, அதனால் வாய்ஸ் வந்து நல்லா கேட்டிருக்குது. இப்போ குழந்தைங்க இருந்தாங்கன்னா யாராவது இந்த பத்தால வீட்டில் பத்தால சவுண்டாக இருக்குது, கரகரன்னு சவுண்டு கேட்குற மாதிரி இருக்கும்போது நீங்கள் மைக்கை ஆஃப் பண்ணி வச்சுட்டு பேசுனீங்கன்னா நல்லா நீட்டாக இருக்கும். அப்படிலாம் நீங்கள் தனியாக ஒரு ரூமில் போய் நின்று பேசுனா அந்த டக்குன்னு நீட்டாக இருக்கும், கரகரன்னு கேட்காது. சவுண்டு பத்தால இருக்கிற தொந்தரவு இல்லாமல் நீங்கள் வீடியோ போடலாம், அதுக்கு சொல்கிறேன். அப்புறம் உங்களுக்கு இது மாதிரி ஆயிடுச்சு, ஓகே பண்ணிடுங்க.
ஓகே, நான் பேசுறது வீடியோ வந்து போட்டு.
அவ்வளோதான். ஓகே பண்ணிட்டீங்கன்னா அந்த வீடியோ வந்து ஓப்பன் ஆயிரும். அப்போது நெக்ஸ்ட்டு கீழே கொடுத்துருக்கும் பாருங்கள், அதை வந்து ஓப்பன் பண்ணிக்க நான் காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா பாட்டு சவுண்டில் கேட்க உங்களுக்கு சொல்ல முடியல. கீழே வந்து ஓகே பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி டைட்டில் வந்துடும். அதே மாதிரி தான் நீங்கள் என்ன மாதிரி டைட்டில் பேர் போடுறீங்களோ போட்டுக்கலாம். இப்போ வந்து சூப்பர் சூப்பர்னு போட்டுக்கலாம். இப்போ வந்து அருமைன்னு போடலாம். இப்படி நீங்கள் நீங்கள் என்ன மாதிரி டைப் கொடுக்குறீங்களோ, நான் வந்து என்ன போடுறேனோ போடுறேன் பாருங்கள். என்னென்னு தெரில, பேர் வர மாட்டேங்குது. நீங்கள் வந்து டைட்டில் எப்படி கொடுக்குறீங்களோ கொடுத்துக்குங்க, சரிங்களா? இப்போ நான் வந்து வேறு இது மட்டும் சூப்பர் க பொம்மை வேணால் பொம்மை போட்டுக்கலாம். அதுக்கு நீங்கள் இப்படி நீங்கள் அந்த இதுலேயே போனீங்கன்னா கீபேடு வரும் பாருங்கள். கீபேடில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொம்மை மாதிரி போட்டுருக்குது, அமுத்தி பிடிச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். உங்களுக்கு எந்த மாதிரி பொம்மை வேணுமோ பொம்மையும் போட்டுக்கலாம். பார்த்துங்க, அவ்வளோதான். மறுபடியும் அப்லோட் ஷார்ட்ஸ்ன்னு போட்டிருக்கா, கீழே அப்லோட் ஷார்ட்ஸ்ன்னு போட்டிருக்கு பாருங்கள், அது ஓகே பண்ணிடுங்க. முடிச்சிட்டோமா, முடிஞ்சுது. நம்மளுக்கு வீடியோ வந்து லோட் ஆகிட்டு இருக்குது. அதை எப்படி பார்க்குறது வீடியோ லோட் ஆகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நம்ம பேர் போட்டிருக்காருங்க, அதை அமுத்தி பிடிச்சிங்கன்னா நான் சொன்ன மாதிரி தான் இந்த மாதிரி வந்துச்சுன்னா இந்த மாதிரி ஓகே பண்ணி மேனேஜ் வீடியோன்னு போட்டு ஓகே பண்ணிங்கன்னா நம்ம வீடியோ வந்து ஓப்பன் ஆகிரும் பாருங்கள். இப்போ நான் ஏற்கனவே போட்டிருந்தேன் பாருங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ போட்டு, இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறதுக்குள்ளே எத்தனை பேர் பார்த்துருக்காங்கன்னு காட்டுறேன் பாருங்கள். கீழே நம்ம வீடியோ முதல்ல இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ போட்டிருக்காங்க, சேலையில் வீடு கட்டவான்னு போட்டிருந்தோம் பாருங்கள். இப்போ வந்து இது எத்தனை பேர் பார்த்துருக்காங்கன்னா அன்ல அன் அனலிட்டிக்ஸ் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா அனலிட்டிக்ஸ்ன்னு போட்டிருக்கா, இது வந்து ஓப்பன் பண்ணிடுங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் லைக் பண்ணிக்கிறாங்க, இரநூத்தி எழுபத்தி மூணு பேர் பார்த்துருக்காங்க. உங்களுக்கு காமிக்குதா? அப்படியே உங்களுக்கு ம உன்னைய பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இதை வந்து இன்னும் எத்தனை பேர் பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு சும்மா இப்படி கை வச்சு இப்படி ஒரு கீழே ஒரு இழுத்து விட்டு விட்டிங்கன்னா அந்த இரநூத்தி எழுபத்தஞ்சுன்னு போட்டிருக்கா, அதில் இப்படி கை வச்சு இப்படி எடுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கு ஏறிட்டே இருக்கிறது காட்டும். நீங்கள் அப்படியே வச்சுட்டே இருந்தீங்கன்னா காட்டாது. சும்மா அந்த இரநூத்தி எழுபத்தஞ்சு போட்டிருக்கு பாருங்க நம்பர், அதில் வந்து இப்படி கை வச்சு இப்படி இழுத்து விட்டிங்கன்னா பாருங்கள் இரநூத்தி எழுபத்தி அஞ்சு இருந்தது, இப்போ இரநூத்தி எழுபத்தி ஏழு ஆயிடுச்சு. இப்படி கா பார்த்துக்கலாம். மறுபடியும் இப்படி இழுத்து விட்ற பாருங்க, இன்னும் யாரும் பார்க்கல, அதே தான் இருக்குது. மறுபடியும் இழுத்து விடலாம், இன்னும் யாரும் பார்க்கல, ம் யாரும் பார்க்கல. கொஞ்ச நேரம் ஆகும். ஏன்னா சில வீடியோ ரீச் ஆகிரும், சில வீடியோ ரீச் ஆகாது அவ்வளோ சீக்கிரம். நல்ல வீடியோ போட்டால் ஒரு இப்படிங்கிறக்குள்ளே ஒரு ஒரு செகண்டுக்குள்ளே டக்குன்னு ரீச் ஆகிரும். பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் பார்ப்பாங்க தெரியுங்களா? இப்போ பாருங்கள் இரநூத்தி எழுபத்தி ஏழு பேர் இருந்தாங்க, இப்போ இரநூத்தி எழுபத்தெட்டு ஆயிடுச்சு. இப்படி பார்த்துக்கலாம். ஓகே, இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா வீடியோ எப்படி இருந்து, நல்லா இருந்ததா, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள், இவ்வளோ தான் சிம்பிளாக உங்களுக்கு ஒரு வீடியோ வந்து ஷார்ட்ஸ் வீடியோ போடுறதுக்கு சிம்பிளான ஒரு மெத்தேடு தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் பற்றி தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர் சொல்கிறாங்க. அது வந்து ரொம்ப நிறைய பேர்த்துக்கு பயனுள்ளதாக இருக்குது. இருந்தாலும் சில பேருக்கு வந்து புரியாது. சில பேர் வந்து நம்மளை மாதிரி ஆளுங்களுக்கு, என்னை மாதிரி ஆளுங்களுக்குலாம் புரியாது. ஏன்னா எனக்கெல்லாம் படிப்பறிவுலாம் இல்லை எனக்கெல்லாம், அதனால் என்னை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் புரியாது. அப்போது அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் எப்படி புரிய வைக்கிறதுக்கு ஒரு வீடியோ போடலான்னு தான் நான் போட்டிருக்கிறேன். மற்றபடி எல்லோரும் போடுற மாதிரி வீடியோ கிடையாது. இது வந்து வித்தியாசமான வீடியோ தான், பாருங்கள். இது வந்து ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. எப்படி உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்குறேன், ஒவ்வொரு இதுவும் சொல்லிக் கொடுத்துருக்குறேன். ஒவ்வொரு இதுவும் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லிக் கொடுத்துருக்குறேன். மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும். இனி ஈஸியாக போடுவாங்க, ஷார்ட்ஸில் போட்டு பட்டை கலப்புவாங்க, வீடியோக்கு போட்டு என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, நீங்களும் ஒரு யூடியூப் தொடங்கி சம்பாதிங்க. ஆனால் கஷ்டப்படணும். மேக்ஸிமம் ஒரு ரெண்டு மூணு வருஷம் கஷ்டப்பட்டால் தான் உங்கள் சேனல் ரீச் ஆகும். நல்ல நல்ல வீடியோ போடுங்க, நல்ல நல்ல தரமான வீடியோ ஷார்ட்ஸ்லாம் போட்டிங்கன்னா தான் ரீச் ஆகும். லைவும் போடணும். அடுத்தது உங்களுக்கு என்ன பார்த்தீங்கன்னா, அடுத்தது இதே மாதிரி உங்களுக்கு லைவ் லைவ் எப்படி போடுறது, அதுக்கப்புறம் லென்த்து வீடியோ எப்படி போடுறது. இப்போ இந்த வீடியோக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் லென்த்து வீடியோ எப்படி போடலாம், நம்ம சேனலில் லென்த்து வீடியோ இப்போ வந்து ஒரு பெரிய வீடியோ ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் வீடியோ எப்படி போடுறது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். உடனே அடுத்தது லைவ் எப்படி போடுறது, எப்படி லைவ் போட்டு எப்படி என்னென்ன பண்ணணும், நிறையா வந்து பேட் கமெண்ட்லாம் வரும், அதெல்லாம் எப்படிலாம் சமாளித்து பண்ணுறது, எப்படி அதை உங்களை வந்து டைம் அவுட் பண்ணி வீடியோவை லைவ் போடுறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா லென்த்து வீடியோக்களை எப்படிலாம் போடுறது, லென்த் வீடியோவில் இப்படி போட்டால் பாட்டில் போட்டால் காப்பிரைட் ஆயிரும், அதுக்கெல்லாம் தகுந்த மாதிரி எப்படி வீடியோ போடுறது, எப்படி இது பண்ணுறது சொல்லி அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வரும் பாருங்கள். இன்னொன்று அந்த லென்த்து வீடியோ வந்து எப்படி வந்து எடிட் பண்ணுறது, எப்படி ஒரு ஆப்பில் போய் எடிட் பண்ணுறதுங்கிறது, இந்த லென்த் வீடியோ லைவு வீடியோ இந்த மாதிரிலாம் போட்டது முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அப்படியே அந்த வீடியோ அவங்களுக்கு தனியாக வரும். ஓகே, ஒவ்வொரு வீடியோ தனித்தனியாக வரும். ஏன்னா ரொம்ப லென்த்தாக போச்சுன்னா போர் அடிச்சு பார்க்கணும். இதே லென்த்தாக தான் போயிருக்குது. ஓகே, பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் கரண்ட் இல்லை, இன்றைக்கி வேறு கரண்ட்டு சடவுனு. சரி அப்படி தான் நான் வெளியே வச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஏன்னா மக்களுக்கு வந்து பயனுள்ள வீடியோ சொல்லியே ஆகணும். நம்ம வந்து இப்போ வாழ்கிறோம், மக்களும் வாழணும். இல்லாதவங்களுக்கு இது வந்து எல்லாத்துக்கும் சென்றடையணும். மக்கள் வந்து நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும் தான் இந்த வீடியோ நான் ஆரம் இந்த வீடியோ நான் போகிறதுக்கான காரணம். நம்மளுக்கெல்லாம் எதுவுமே தேவையில்லை. உங்களால் உங்கள் கையால் ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு லைக், ஒரு கமெண்ட் போட்டு விட்ருங்க. அப்படியே எல்லா லைக்கை தட்டி விட்டு சூப்பராக நீங்களும் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிங்க சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களை. மீண்டும் ஒரு நல்ல லைவ் சந்திக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.